அப்பா வேற என்ன தெரிவிப்பாரு அப்பா அவர் சொந்த அமைச்சர்கிட்டே சண்டை போட்டு அதனால அவர் அப்படிதான் தெரிவிப்பாரு அதனால அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம் மக்கள் இன்னைக்கு ஆசிரியர்கள் என்ன நிலையில் இருக்காங்க இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் இன்னைக்கு தபால் வாக்குகள்ல தென்சென்னையா இருக்கட்டும் மற்ற பல இடங்கள்ல பார்த்து தபால் வாக்குகள் நாங்க தான் அதிகமா வாங்கியிருக்கோம் மக்களின் மனநிலை அது பிரதிபலிக்கிறது அதை வெளியே சொல்ல முடியல அவங்களால் அடக்குமுறை கொஞ்சம் சொல்லிட்டாதான் பாருங்க நீங்க

சொல்லி வைப்போம் எல்லாத்தையும் சொல்லி வைப்போம் அதனால நானே நாணய முதல்வர் திட்டம் எல்லாமே மத்திய அரசு திட்டத்துக்கு ஸ்டிக்கர் ஒட்டி ஸ்டிக்கர் ஸ்டாலின் பேர் வைக்கலாம் இன்னைக்கு வைக்கிற எல்லா திட்டங்களும் ஏன்னா எனக்கு தெரியும் நான் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்திருக்கேன் இன்னைக்கு அட்டல் திட்டம் என்பதுதான் இவங்க மாணவர்கள் திட்டம் அது வெளிநாடுகளுக்கு அனுப்புறாங்கல்ல அது வந்து அட்டல் திட்டம் அதுல வந்து மக்கள் குழந்தைகளை நல்லா படிக்க வைத்துட்டு அவங்க வெளிநாடு அவங்களை பயிற்சி எடுத்து போட்டது திட்டம் எல்லா திட்டமும் மத்திய அரசின் திட்டம் கலைஞரை வீடு கட்ட திட்டம் எல்லா திட்டம்

அவர்களை எல்லாம் மிகவும் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு அரை நூறு முன்னால் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இந்த பாரத தேசம் சந்தித்திருக்கிறது என்பது ஒரு இந்திய சரித்திரத்து ஒரு கருப்பு தினம் அதனால் இந்த கருப்பு தினத்தை ஏற்படுத்தியவர்கள் இன்று அரசியலமைப்பு சட்டத்தை கையில் வைத்துக் கொண்டு பதவி பிரமாணம் எடுக்கிறார்கள் அரசியலமைப்பு சட்டத்தை கையில் வைத்துக் கொண்டு அவர்கள் இது போராட்டம் நடத்துகிறார்கள் அரசியலமைப்பு சட்டம் தான் புனித நூல் என்று பிரதமருக்கு எதிராக அரசியலமைப்பு சட்டத்தை கையில் வைத்துக் கொண்டு போராடி புத்தகத்தை கையில் ஏற்பட்டது அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி பேசுவதற்கு காங்கிரசுக்கு எந்த தார்மீக உரிமையும் கிடையாது இதே விசாரில் இன்று முதலமைச்சராக இருக்கின்ற முதலமைச்சரும் கைது செய்யப்பட்டார் அணைக்கப்பட்டார் ஆனால் அதை பற்றி கொஞ்சமும் கவலைப்படாமல் ஓட்டுக்காக கூட்டணி வைத்திருக்கிறார் முழுக்கிலுமான ஜனநாயக நாடாக பரிமளிக்கிறது என்றால் அதற்கு பாரதிய ஜனதா கட்சி காரணம் அதற்காக போராடிய தலைவர்கள் காரணம் அதற்கு ஆதரவளித்த மக்கள் காரணம் அதனால் இன்றைய காலகட்டத்தில் இந்த கருப்பு தினத்தை நாம் கடைப்பிடித்து அதனால் வந்து பெற்ற துன்பங்களே இந்த மக்களுக்கு தாடு முழுவதுக்கு எடுத்து சொல்லி இருக்காங்க கலருச்சியில கலசாலயம் மருந்து அறுபது பேர் உயிரிழந்து இருக்காங்க அவங்களுக்கு தூக்க வந்து பத்து லட்சம் கொடுக்குற மாதிரி தான் இருக்குது பிரேமநத்தலனிங் அந்த அவர் சொல்லியிருக்காங்க உயிரிழந்தவர்களுக்கு பத்து லட்சம் கொடுத்து நீங்கள் ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கு மேலும் சாலை குறிக்கிறது அப்படின்னு சொல்வாங்க நீங்கள் இணைய நிறைய இதில் நீங்க பாத்துக்கீங்க இது எவ்வளவு உள்ளவங்க மக்கள் எழுதுகிறாங்கன்னு ஒரு அம்மா சொல்றாங்க

அவர்களுக்கு அது படம் தேவை அது நான் மாற்றுவதற்கே இல்லை ஆனால் எப்படி பாதாபட்சம் பார்த்து எந்த வகையில் யாருக்கு கொடுக்கிறீர்கள் என்பதால் காந்தி ஜல்லா டட்சி சாப்பாடு ஒரு லட்சம் ரூபாய் மாநில சிலைகள் ஏனென்றால் உடனே அவர்களுக்கு கை செலுத்த வேண்டும் அவங்க ஈவ் சடங்குகளுக்கு வேண்டும் என்று ஆனா இது துக்கத் தொகை தூக்க தொகையாக மாறிக் என்பது ஒரு துக்கமடையக்கூடிய ஒரு செய்து தான் அங்க அரசாங்கம் என்ன நினைக்கிறது

அதே மாதிரி டாஸ்மாக் வேணாம் கனிமொழி சொன்னாங்களே நாங்க வந்த உடனே டாஸ்மாக் எல்லாம் மூடி இன்னைக்கு ஓடி போறாங்களே மூடிடுவோம் என்றவர்கள் பத்திரிகை சகோதரர்களை பார்த்த உடனே ஓடி போகிறார்களே அது எதுக்கு இதுல அரசியலே இல்லையா நீட்ல நீங்க என்ன அரசியல் செய்தீங்க உங்க அரசியல் இல்லையா ஆக எல்லாவற்றிலும் நீங்கள் இருக்கும் போது அரசியல் செய்வீர்கள் அரசியலில் அவசியம் ஒரு எதிர்க்கட்சி ஒரு கண்டன குரலை கூட கொடுக்க கூடாது அதுவும் பாஜக கண்டன குரலை பொழுது பெண்கள் உட்பட எல்லாரும் கைது செய்து பத்து நேரம் உள்ள வச்சிருக்க என்ன கொடுமை எதிர்த்து குரல் கொடுத்த பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் கைது செய்யப்பட்டார்கள் அனுமதி கிடைக்கல இதையெல்லாம் பார்க்கும் பொழுது அடக்குமுறை திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருக்குது இன்னைக்கு அவங்களே ஒரு இளவரசரை தயார் செய்து கொண்டிருக்கிறாங்க என்பது இன்னைக்கு பாராளுமன்றத்தில் இதுவே ஜனநாயக படுகொலை நீங்களா ஒருத்தர் முடி சூட்டி வச்சிருந்தீங்க எந்த விதத்துல உதயநிதி பெயர் பாராளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும் என்று நான் கேள்வி கேட்கிறேன் தமிழகத்தில் உள்ள மக்கள் ஒவ்வொருவரும் கேள்வி கேட்கிறார்கள் இதற்காக தான் வாக்கித்தார்களா அப்ப எந்த விதத்தில் அவர்கள் ஆணவத்தோடு இருக்கிறார்கள் என்பதை நான் தெரிந்து கொள்கிறேன் மதுபுளியின் மீது அங்கபுஞ்சிபாகனோடு எதிர்க்கட்சி உறுப்பினர் ரிப்போர்ட் பண்றாங்க ஆனா காவத்ரி வந்து சுயமான அந்த அறிக்கைக்கு பொறுப்பு இல்லை நிப்பாதேறப்ப வந்து போராட்டத்தை தலைமையிக்கு

சுகமாக ஒரு பாராளுமன்றத்தில் சபாநாயகர் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றே குழப்பம் ஏற்படுத்துகிறார்கள் அதுல அவங்களுக்கு ஒற்றுமை இல்ல ஆக இப்படித்தான் அவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள் இன்று உண்மையிலே இந்த நாடு பலனடைய வேண்டும் என்றால் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் தகவல் வலுப்படுத்தப்பட வேண்டும்